தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் இப்ராஹிம் ராவுத்தரை பேச அன்போடு அழைக்கிறேன்.
அண்ணன் போஸ் அண்ணனுக்கு இந்த திருப்பரங்குன்றம் அப்புறம் அப்படின்னு வருஷம் நிறையா சொன்னீங்க. இந்த மாஞ்சோலையை பற்றி பேசுவோமா? ஊதிய உயர்வு கேட்டாங்க, ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா ஊதிய உயர்வு கேட்டதுக்கு அவங்கள படுத்தின பாடு, அதுக்கு சாட்சி யார் தெரியுமா? இன்னைக்கு சபாநாயகராக இருக்கிற அப்பாவு கலைஞர் கருணாநிதி என்பவர் தான் சாதியை வைத்து பிளவுவாதம் செய்தார், சாதியை வைத்து கலவரம் செய்தார், சாதியை வைத்து கொலை செய்தார் அப்படின்னு அவர் வாக்குமூலம் கொடுத்தது. இன்னைக்கு அந்த வீடியோ இருக்கு. ஒரு பத்து ரூபா ஊதியம் கேட்டு இந்த பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு போக்குவரத்துக்கு ஒரு பேருந்து கேட்டாக்கா எவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இவங்க இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு அப்புறம் இந்த பொதுவாக இப்போ எல்லாருமே சமீபமாக நான் பார்க்கும் பொழுது கேசரி கேசரி கேசரினாங்க. எப்பா இந்த கேசரியை பார்த்தா பூரா பயிலும் பயப்படுறிய, எல்லாரும் சுகர் பேஷண்டான்னு ஓயாம ஒண்ணுக்கு வரும்னு. ம் சரி, அந்த சிக்கல் இருக்கு, அது நீதிமன்றத்துக்கு போயிருக்கு, நம்ம பேசுவோம். அப்புறம் நம்ம தம்பி saatai, நாங்கள் எவ்வளோ உரையாடி இருக்கோம் எவ்வளோ பேசியிருக்கோம்னு எங்கள் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். vijay அவர்கள் இந்த இப்படி நின்னாரு இப்படி நின்னாருன்னு போராட்டமெல்லாம் பேசுறாரு. சரி, நான் ஒன்று செய்யட்டுமா? அன்பு தம்பிகளே, அண்ணனை வளசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் எல்லோரும் உடனே வந்துடணும். அண்ணனுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, எனக்கு சாட்ட அளவுக்கு அவர் அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வருமான்னு தெரியல. live ரிலே எப்படி ஒரு லோக்கல் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு கூப்பிட்டதுக்கு அத்தனை பேரை கூப்பிட்டுட்டு இவர் இப்படி இப்படிங்கிறாரு. சரி, நான் என்னன்னு சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சட்டமன்றத்தில் வச்சு அடிச்சது யாரு? அன்னைக்கு அவங்க ஒரு அரசியல்வாதி. ஆனா கம்பேக் எப்படி இருந்துச்சு? சட்டமன்றத்துக்குள்ள உங்களை விட்டு விரட்டி அடிச்சாங்களா? தளபதி vijay அவர்கள் கை கட்டினதுக்கே எப்படி பேசுறீங்களா? இன்னைக்கு தொடு பார்ப்போம். ஏன்னாக்கா ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஒருத்தர் வராருன்னு சொன்னாலே எந்த அடிப்படையில நீங்க அவரை எதிர்க்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு, அவ்வளவுதான், போட்டு முடிச்சு விட்டாரு. கொஞ்சம் நஞ்சம் பேச்சு கிடையாது. அவர் ஒரு கன்னடரு, அவர் ஒரு இது, அவரை பத்தி பேசியிருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் மகள் ஐஸ்வர்யா பத்தி பேசுனீங்க, தனுஷை பத்தி பேசுனீங்க, அப்புறம் அஜித்தை பத்தி, அஜித் ஒரு மலையாளி, இங்க கன்னடம் அங்க மலையாளி, விஜயகாந்த் அவர்களை வந்து அவன் தெலுங்க, இன்னும் கூடுதலா போய் நல்ல கண்ணு கெண்டக்கால் மயிலுக்கு ஒரு சமமா வருவானா விஜயகாந்த்னு பேசியது யாரு? நல்லா தெரியும். அண்ணன் வந்து சீ சீமான் அண்ணன் தான் அதுக்கு பேசினார். அப்போ அரசியல் களத்துக்குள்ள வந்தாங்கன்னா நல்லது செய்யறாங்களான்னு பாருங்க. நீங்க எதற்காக பிளவுவாத அரசியலை நீங்க பேசுறீங்க? நீங்க எல்லாத்தையும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்க சாதி அரசியலை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா மும்பைக்கு போய் பிஜேபி ஓட்டு கேட்டாலும் அப்படித்தான் பேசுவீங்க, சரிங்களா? அவர் சமீபமா ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தார், இப்ப பார்த்தேன். அண்ணே சொன்னா கேட்டுக்கணும் போட்டிருந்தீங்களா ப்ரோ? அண்ணே சொன்னா கேட்டுக்கணும் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா வந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப தம்பிமார்களே, அண்ணன் சொன்ன மாதிரி பாம்பு கடிச்சா அப்படியே நின்னா விஷம் ஏறாது. ஒரு கட்டுவிரியான் பாம்பு கொண்டு வாங்க, கடிக்க விட்டு பார்ப்போம். saatai ப்ரோவை இப்போ கடிக்க விடுவோம். நீங்க அதே மாதிரி அமைதியா இருங்க, விஷம் ஏறுதா இல்லையான்னு நிகழ்ச்சி முடியறதுக்குள்ளேயும் தெரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? அப்போ அண்ணே சொன்னா எல்லாத்தையும் கேட்க முடியாது. புரியுதுங்களா? பழனி பாபா சொன்னதை மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு. எவன் ஒருவன் பெரியாரையும் எவன் ஒருவன் அம்பேத்கரையும் சந்தேகிக்கின்றானோ, வேணான்னு சொல்றானோ, அவனை நீ சந்தேகப்பட, அவனை கேட்டுக்காத, அவனை சேர்த்துக்காத, அவன் பேராபத்து அப்படின்றாரு. புரியுதுங்களா? பெரியாரை வந்து நீங்க உடைக்கிறதுக்கு கடப்பாறையை தூக்கிட்டு வரேன்றீங்க. saatai அவர்களுக்கும் யூடியூப் சேனல் அவர்களை பேசக்கூடிய அந்த விஷயத்துக்கும் naam thamizharக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அண்ணன் சொல்றாரு. அப்படின்னா அதுல நீங்க பேசுவது உங்கள் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. கரெக்டா பிரதம்? நீங்க அப்படிதானே? நீங்க saatai சேனல்ல நீங்க பேசுறதுக்கும் naam thamizhar கட்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்ன பிறகு எதுக்கு உங்க சேனல்ல உட்காந்து vijay பற்றியே பேசுறீங்க? அப்போ vijay பத்தி பேசினா வருமானம் வரும், காசு வரும். உங்களுக்கு ஒரு சவால், உங்களுக்கு ஒரு சவால். நீங்க உங்க சேனல்ல பேசாதீங்க இன்னைக்கு மேல. நீங்க மத்த இடத்துல இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் போய் vijay பத்தி பேசுங்க. நீங்க அவரை பத்தி பேசினாலதான் உங்களுக்கு வருமானம் வருதுனால நீங்க தொடர்ச்சியா பேசுறீங்க. இல்ல வருமானத்தை கொடுக்கறது யாருன்றதை அப்புறம் பேசிக்கலாம். புரியுதுங்களா? இதுல வந்து அனில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருவேன், அனில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருவேன்றது. பிரதர், அணில செல்ல புள்ளையா ஊருக்குள்ள வளர்ப்பாங்க, புளிய ஜூல வச்சு வளர்ப்பாங்க, இல்ல காட்டுல வச்சிருப்பாங்க. ஊருக்குள்ள வந்தீங்கன்னு வச்சுங்களேன், மயக்க ஊசிதான், அதை பார்த்துங்க. கூட்டணி கட்சிகள் நாங்க ரொம்ப பலமா இருக்கோம், பலமா இருக்கோம், பலமா இருக்கோம்னு சொல்றது. அண்ணன் திருமா தான் சொன்னாரு, திமுக ஒரு கொடிய விஷப்பாம்பு, கண்ணாடி விரியனும் கட்டு விரியனும் கலந்து இருக்கக்கூடிய பாம்பு, அவர் பக்கம் நம்ம போக மாட்டோம். ஜவஹர்லாவும் அதே வார்த்தையை சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைகோ, ஸ்டாலின்னா எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் உயிருள்ள வரைக்கும் இந்த திமுகவோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார். இப்போ உங்களுக்கு என்ன இல்லைன்றது அவர் தான் சொல்லணும். அண்ணன் கமலஹாசனை பத்தி நான் சொல்ல தேவையில்லை, தார்சிலேட்டுக்கு புதுசா ஒரு விளக்கம் கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன். இவர்கள் எல்லாருக்கும் என்ன நினைப்புனாக்கா, கூட்டணி கட்சிகளை திட்டமிட்டு இது வரைக்கும் திமுக அழித்துதான் வரலாறு. இது வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சிக்கு சரிசமமாக இடத்தை கொடுத்து அவர்களை வளர விட்டுருக்காங்க. எங்க இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகளை அழைத்து விட்டு நீங்கள் சமூக நீதினு சொல்றது வந்து ரொம்ப மோசமான ஒரு அவலம். ஒவ்வொரு எலெக்ஷன் வந்தா உதயநிதி அவர்கள் இந்த ஒத்த செங்கலை தூக்கிட்டு வருவார். ஆனால் இவர்கள் சொல்லுவது இங்க வந்து போதை இல்லை, மக்கள்லாம் நல்லா சந்தோஷமா இருக்காங்கன்னு. பல்லாவரத்துல ஒரு பசுமாடை பாலியல் வன்முறை பண்ணா போதை இல்லை தெரியுமா உங்களுக்கு? நீங்க ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நீங்க ஒரு செங்கலை தூக்கிட்டு வாங்க, அந்த பசுமாட்டை நான் தூக்கிட்டு வரேன் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு. ஏன்னா அந்த பசுமாட்டை போய் சில பேர், நீ ஏன் நைட்ல தனியா வந்த, நீ ஏன் அவனை வசீகரிக்கிற மாதிரி பார்த்த? ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போனா இப்படிதான் சொல்றது. கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி போனா நீ ஏன் தனியா போன? இது ஒரு கேள்வியா? அது பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்புல ஏன் தனியா வந்தேன்னு கேட்கறது இது ஒரு இது ஒரு ஆட்சி, இதுக்கு ஒரு அமைச்சர், இதுக்கு ஒரு ஆளு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க பிரதர். இங்க ஒரு தலைவன் என்பவனை சாதாரணமாக ஒரு பிரபஞ்சம் உருவாக்காது. ஒரு பிரபஞ்சம் ஒரு தலைவனை உருவாக்குறதுன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். அப்படி பிரஜ அப்படி பிரபஞ்சத்தால் தேர்வு செய்யப்பட்ட தலைவன் தான் vijay அவர்கள். அவர் ஒரு மாற்றத்திற்காக, இந்த மக்களை மண்ணையும் காப்பாற்றுவதற்காக யாரிடமும் சரிசமம் இல்லாமல், சார் ஒரு ஆளை காட்டுங்க சார், இதே போல வந்து ஒரு கட்சி புதுசா ஆரம்பிச்சு ஒரு கட்சி ஒரு கொள்கை ஒரு கோட்பாடு இவ்வளவு பெரிய படையை உருவாக்கி வச்சிருக்காங்க. திமுகவுக்கு அந்த சின்ன இரவல் வாங்கின சின்னம் தான், அது கூட உங்களுக்கு சொந்தம் இல்லை, புரியுதுங்களா? ஆனா இப்படி ஒரு நபர் வந்து சமகாலத்துல ஆளுகிற கட்சி எதிர்க்கிறாரு, மத்தியில் எதிர்க்கிறார், மாநிலத்தில் எதிர்க்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் மீது அவருக்கு ஒரு அன்பு இருந்தா எதிர்த்து நின்று நம்ம கேள்வி கேட்கணும்னு இருக்க முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நல்லது செய்ய வந்திருக்காங்களா இல்லையா? இது வரைக்கும் இருந்தவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி நல்லது செஞ்சாங்களா இல்லையா?
என்ன அது?
நம்ம பிள்ளைகள் பசியின்றி இருக்கணும், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கணும், அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், அவர்கள் குழந்தைகளோ பெண்களுக்கான பாதுகாப்பும் சரி உரிமையும் செங்கீர் இங்கே நிலைநாட்டப்படணும்னாக்கா அதுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமா தேவை.
என்ன எக்கோ அடிக்குது?
இந்த தை பிறந்த பிறகு வழி பிறக்கும். நிச்சயமாக தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து அமர்வார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.